அதற்கு பிறகு ஒரு இரண்டு நொடி பொழுதிற்கு இவருடைய இடக்கண்ணிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ரத்தம் வந்த உடனேயே இவர் அடுத்து என்ன செய்யணும், மருந்து கிடச்சிருச்சு ஏற்கனவே, வழக்கண்ணுக்கு வழக்கண்ணு ஒட்டிய ஒட்டனா உடனே ரத்தம் நின்றுச்சுங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த இடது கண்ணிலிருந்து நாம் வந்து ரத்தத்தை நிறுத்தணும் அப்படின்னா நாம் வந்து என்னுடைய இன்னொரு கண்ணை வந்து எடுத்து கொடுக்கணும். ஆனால் கண்ணை எடுத்து விட்டால் கண் தெரியாமல் போயிடும். கண் தெரியாமல் போனால் எந்த இடத்தில் வந்து கண்ணை அப்புவதுங்கிறது தெரியாமல் போய்விடும். அதனால் இவருடைய செருப்பு காலை எடுத்து எம்பெருமானினுடைய கண்கள் மீது வைத்து தன்னுடைய அம்பராத்தோணியிலிருந்து அம்பை எடுத்து கண்ணுக்கு கொண்டு போகிறார். அப்போது நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பான்னு சொல்லி ஒரு வளையல் பட் போட்டிருந்த ஒரு கை வந்து இவருடைய கைகளை பற்றி கொண்டதாம். அந்த வளையல் போட்டிருந்த கை உமையம்மையினுடைய கைகளாம். ஏன்னா தந்தை வருவதற்கு தாமதம் ஆகிவிடுமா, தந்தை வருவதற்கு தாமதமாவதற்கு முன்னாடியே தாய் வந்து ஓடி வந்து பற்றி கொண்டாளாம், எங்க குழந்தை வந்து இன்னொரு கண்ணையும் பேர்த்து எடுத்துடுமோ அப்படின்னு சொல்லி. உடனே சிவபெருமான் இடப வாகனத்தில் காட்சி தந்து இந்த திண்ணனாராக இருந்தவரை அவருக்கு சிவபதம் கொடுத்து இந்த கண்ணை அப்பியதனாலேயே நீ கண்ணப்பனார் என்று அழைக்கப்படுவாய், இனி இந்த காளத்தி மலையும் உன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லி இவருக்கு சிவபதம் கொடுக்கிறாரு நம்முடைய சிவபெருமான். அன்றிலிருந்து.